ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்கார்பியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல பட்ஜெட் ப்ரைஸ்லேருந்து நல்ல கம்மியான ஒரு ரேட்டு கொடுக்க போகிறோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. பெரிய லெவலில் ஸ்க்ராட்ச், டென்ட்டு, ரஸ்ட் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம வண்டியோட சைட் லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். வண்டியோட சைட் லுக்குமே ரொம்ப கிளியராக இருக்கும். டோர் எல்லாமே பக்காவாக இருக்கும். டோர்லலாம் எதுவுமே டென்ட்டோ ஸ்க்ராட்சோ எதுவுமே கிடையாது. டயர்லாம் பார்த்தோம்னா புது டயர் தான். 4 டயருமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். புது டயர் 4 டயருமே. பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். வண்டியோட பேக் சைடுமே அப்படி தான் சேம் நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது நமக்கு. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, வண்டியோட சைடு லுக் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக தான் இருக்கும். அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். 4 வீலும் பார்த்தோன்னா நமக்கு அலாய் வீல் வந்துடும். ஸ்கார்பியோலே வர்ற ஒரிஜினல் அலாய்ஸ் தான், கம்பெனிலே வந்த அலாய்ஸ் தான் இருக்குது நமக்கு. அடுத்ததாக இன்டீரியர் பாருங்கள். சீட் கவர்லாம் புது சீட் கவர் தான், பக்காவாக இருக்குது. 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். Power steering, steering mounted audio control எல்லாம் வந்துடும். இந்த சுவிட்ச் மட்டும் ஸ்டேரிங்கில் உடஞ்சிருக்கு, அது மட்டும் நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. டேஷ்போர்டு எல்லாமே நீட்டாக இருக்குது, மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. டாப் ரூஃபுமே பக்காவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், ரியர் ஏசி வந்துடுது. பேக் சீட்டுமே புது சீட்டு தான். ஸோ பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கிளியராக இருக்குது. தேட்டரை வரைக்கும் பக்கா கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2009 ஸ்கார்பியோ, ஒரு டாப் மாடல். நமக்கு வந்து இருக்கிறதுலே டாப் மாடல் இதுதான். ஸ்கார்பியோவில் VLX. நமக்கு இதில் alloy wheel, air bag, power steering, steering mounted audio control அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துடும். ஒரு எம்ஹாக் இன்ஜின், 2 ஓனர், 2009 மாடல். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தோம்னா 2030, அடுத்த 5 வருஷத்துக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இன்ஜின், ஏசி எல்லாமே டாப் கிளாஸாக இருக்கும். வண்டி பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3,70,000 ரூபா, 3,70,000 மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலியில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.